இந்த இன்றைய நாளுடைய தலைப்பாக வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். ஏனென்றால் இந்த வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை மற்ற நாட்களைப் போல் இலகுவாக கடந்து போய் கொண்டிருக்கிறோம். வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகளை நாம் அறிந்தோமையானால் பனிரெண்டு மணிக்கு இங்கே கூட்டத்தில் இங்கே இடம் முடியாது. பள்ளியில இருக்க பதிமூணு பள்ளியும் பெரியவர்கள் பார்த்தால் வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகளை நாம் அறியாத காரணத்தினால் இந்த தலைப்பை நாம் எடுக்கலாம் என்று எண்ணினேன். அன்புக்கினியவர்களே, அல்லாஹ் நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தை பனிரெண்டு மாதமாக பிரித்திருக்கின்றான். அதிலும் ஒரு சில சிறப்புக்குரிய மாதங்கள் இருக்கின்றன. துல்ஹாதா, துல்ஹஜ், முஹரம், ரஜப் போன்ற முக்கியமான மாதங்களும் இருக்கின்றன, சிறப்புக்குரிய மாதங்களாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஒரு சில நாட்களையும் அல்லாஹ்வும் அவனது தூதரும் சொல்லுகின்றார்கள். அதுதான் மிக மிக சிறப்புக்குரிய ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்பதாக இருக்கின்றது. யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அல்லாஹ் யூதர்களுக்கு சனிக்கிழமையும் கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையும் முந்தைய சமுதாயத்திற்கு ஒரு பெருநாளாக ஆக்கி கொடுத்தான். அதை அவர்கள் புறந்தள்ளிவிட்டு வீணடித்த காரணத்தினால் அவர்கள் அல்லாஹ்வின் கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகி இதற்குண்ட நன்மையை பெற முடியாமல் ஆகி போய்விட்டது. ஆனால் நமக்கு கடைசியா வந்த வேதம் தான் திருக்குரான். மறுமை என்ற நாளில் அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, நம்ம தான் முதல்ல நிற்போம். முன்னால் அவர்கள் வேதம் கொடுத்திருந்தாலும் அவர்கள் புறந்தள்ளி விட்டு சென்று விட்டார்களே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்காக இருக்கக்கூடிய நாம் முதன்மையா நிற்போம் என்று சொல்லுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரையும் சூரியன் உதிக்கின்ற நாட்களிலேயே, சூரியன் டெய்லி தான் உதிக்குது, சூரியன் உதிக்கின்ற நாட்களிலேயே மிக மிக சிறந்த ஒரு நாள் இருக்குன்னா வெள்ளிக்கிழமை. சுப்ஹானல்லாஹ். சூரியன் உதிக்கின்ற நாளில் மிகச் சிறந்த நாள் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிடித்தமான நாள், எமக்கு பிடித்தமான நாள் இந்த வெள்ளிக்கிழமை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மனித குலத்தினுடைய முதல் மனிதனாக நமது முந்தைய தந்தை இருக்கிறாரே ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் படைக்கப்பட்டது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அவர்கள் சுவனத்துக்கு அனுப்பப்பட்ட நாளும் இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. சுவனத்திற்கு இருந்து அவர்கள் தவறு செய்த பின்னால் வெளியேற்றப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அல்லாஹ் கோபப்பட்டு அந்த சுவனத்திலிருந்து பூமிக்கு அனுப்பினானே, அதுவும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. இந்த பூமியில் அவர்கள் வாழ்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சு மீண்டு கொண்டார்களே, அல்லாஹ் மன்னித்த அந்த நாளும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. இந்த பூமியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது.
அல்லாஹ் திருமறை சொல்லுகின்றானே, உலக அழிவு நாளை ஒட்டி ஒரு அதிசய பிராணியை படைப்போம் என்று, அந்த பிராணி படைக்கப்பட்டு மனிதனிடம் பேசும் என்று சொல்லுகிறானே, அந்த நாளும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அதேபோல் திருமறையில் ஒரு முத்தான ஒரு வசனம் ஒன்று இருக்கின்றது. உலக மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வசனம். அல்லாஹ்வுடைய ரசூல் எவ்வளவோ பணி செய்தும் போதும், இன்றைய தின மார்க்கத்தை நாம் பூர்த்தி செய்து விட்டோம், மக்களுக்கு கொடுக்கக்கூடியதை கொடுத்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அஞ்சாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனம், அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலியத்து லக்கும் இஸ்லாம தீனா என்று திருமறை வசனம் இருக்கின்றானே, அதுவும் அரஃபா பெருவெளியில் இறங்கியது வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. மறுமை என்ற நாளில் நரகவாதிகள் விடுதலை இருக்கின்றது ஒவ்வொரு வாரமும், அதுவும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. இன்னொன்றும் தெரிந்து கொள்ள வேண்டும், உலகம் முடிவு நாள் இருக்கின்றது, கியாமத் நாள் எதிர்பார்க்கின்றது, சூர் ஊதப்படுமே, உலகம் அழிக்கக்கூடிய அந்த நாளும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. இவ்வளவு சிறப்புக்குரிய நாள் வெள்ளிக்கிழமை. நம்ம பயப்படணும், இப்ப அழிஞ்சிருமோ, கொஞ்சம் சூர் எதிர்வாங்களோ. ஏன்னா தெளிவா அல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகம் அழிக்கப்படக்கூடிய அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது என்பதா சொல்றாங்க. சரி, இந்த வெள்ளிக்கிழமையை நான் எப்படி அமைச்சுக்கிறணும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். நிறைய பேருக்கு தெரியல. அதை நம்மளே இதை எடுத்து புரட்டி பார்க்கும் பொழுதுதான் ஒரு சில விஷயங்கள் நமக்கே பிடிபடுது. வெள்ளிக்கிழமை இவ்வளவு சிறப்புக்குரிய நாளா, அவர் நைட்டெல்லாம் தொழுகலாமா, பகலெல்லாம் நோன்பு வைத்து விடலாமா? அதுக்கெல்லாம் தடை இருக்கு. என்ன சொல்றாரு அல்லாஹ், என்ன சொன்னால் அவனது தூதர் என்ன காட்டி கொடுத்தார் என்பதை இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம வீணடிக்காம பார்க்கணும். அதில் முதலாவதாக அமல் ஒன்று உள்ளது. அது என்ன? வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை எப்ப வரும்? ஒரு நாளுடைய துவக்கம் என்பது எது? அதுவே ஒரு சிலருக்கு நமக்கு தெரியாது. வியாழக்கிழமை மகரிப்பு ஒரு நாள் துவக்கம். ஒரு நாளுடைய துவக்கம் என்பது முதல் நாளுடைய மகரிப்பு. வியாழக்கிழமை மகரிப்பிலிருந்து வெள்ளிக்கிழமை மகரிப்பு வரை இருக்கக்கூடிய நாள் ஒரு நாள் துவக்கம். அந்த நாளை யார் நீங்கள் அடைந்து கொண்டீர்களோ, அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை நீங்கள் அடைந்து விட்டால் என் மீது நீங்கள் அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லுங்கள். எப்படி? இந்த நாள்ல அதிகம் அதிகம் எனக்கு நீங்க சலவாத்து சொல்லுங்கள். நீங்கள் எங்கிருந்து சலவாத் சொன்ன போதிலும் அந்த சலவாத் எனக்கு எடுத்துக்காட்டப்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப இருக்கக்கூடிய மக்கள் கேட்கிறாங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, சலாம் சொல்லி சொல்லி கொடுத்தீங்க ஆரம்ப காலம், சலாத்துக்கு பதிலை சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் இந்த சலவாத்துனா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஆரம்ப காலகட்டம் அது ஒண்ணும் இல்லை. இரண்டாவது ரகாத்து கடைசி அத்தாயத்துல உட்கார்றோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத, நம்ம ஓதுறோம்ல, அதை அப்படியே சொல்லி கொடுக்குறாங்க.
இதுதான் அல்லாஹ் ரசூல் மீது சொல்லக்கூடிய சரியான ஸலவாத். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றோம், அதுவே சரிதான். ஆனா அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஸலவாத் என்பது அதுதான் சரியான ஸலவாத். இதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இன்னும் ஒரு சில சஹாபா சஹாபா கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உலகம் உள்ளவரை உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் சொல்றீங்களே, நீங்க மரணித்த பின்னால் மக்கி மண்ணோடு மண்ணாக ஆகிவிடுவீர்களே, உங்களுக்கு இந்த ஸலவாத்துகள் எப்படி காட்டப்படும் கேட்கிறாங்க. அல்லாஹ்வோட ரசூல் சொல்றாங்க, நபிமார்களுடைய உடல்களை மண்கள் தீண்டாது, திங்காதுங்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் தடை விதித்திருக்கின்றான். நபிமார்கள் உடல்களை மண்கள் திங்காது. இப்ப போய் அல்லாஹ் ரசூல் நம்ம அடக்கம் செய்ய தோண்டி பார்த்தோம்னாலும் எப்படி மனுஷனா அப்படியே இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க. அதனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்க. அந்த ஸலவாத்துகள் அல்லாஹ்விடமே வானவர் இருக்காங்க, நம்மகிட்டே வானவர் இருக்காங்க, மண்ணறையிலே வானவர் இருக்காங்க, விண்ணுக்கு மண்ணுக்கு இடையிலே வானவர்கள் இருக்காங்க. அந்த வானவர்களால் எனக்கு உங்களது ஸலவாத்துகள் எடுத்து காட்டப்படும். லிமிட் அளவு வியாழக்கிழமை மகரீப்ல இருந்து வெள்ளிக்கிழமை மகரீப் வரையும் சொல்லிக்கிட்டே இருக்கான். இது வலியுறுத்தப்பட்ட சொல்ல சொல்லுங்கன்னு சொல்றாங்க. வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. இது எத்தனை பேர் செய்யக்கூடியதா இருக்கும்? யாருக்காவது தெரியுதா முதல்ல? அப்ப இந்த ஸலவாத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும் அன்லிமிட்டடா. அதே தூதர் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை நீங்க அடைந்து விட்டால் எனக்கு அதிகமான டைம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், எவ்வளவு பாக்கியம் பாருங்க. இன்னாருடைய மகன் இன்னார் யார சொல்லா உங்கள் மீது இத்தனை முறை ஸலவாத்து சொல்றான், அல்லது இன்னாருடைய மகன் இன்னார் உங்கள் மீது இத்தனை முறை ஸலவாத்து சொல்றாங்க அப்படி என்று அல்லாஹ்வுடைய ரசூலுடன் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது வெள்ளிக்கிழமை. இது எவ்வளவு ஒரு பாக்கியமான விஷயம் பாருங்க. அது மட்டுமா, அல்லாஹ்வுடைய ரசூல் ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்ப இந்த உம்மத்திற்காக இரவு பகலாக அழுத தூதர் அவங்க, இரவு பகலாக கவலைப்பட்டவர்கள் அவர்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமில் வந்து சஜிதாவில் இருக்காங்க, இடையில லேசா நிமிர்ந்து பாக்குறாங்க, திரும்ப சுஜூல இருக்காங்க, திரும்ப நிமிர்ந்து பாக்குறாங்க, இப்படியே காலையில வரை சுஜூல கிடக்குறாங்க அவங்க. அப்ப அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, அந்த நபி ஏன் இப்படி சுஜூதிலே இருக்காங்க, அது என்ன கேட்டுவாங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். அவர்கள் அங்கே இருந்து வந்து, அல்லாஹ்வின் தூதரவர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன என்று சொல்லும் பொழுது கண்கள் எல்லாம் வீங்கியவர்களாக அழுதவர்களாக நிமிர்ந்து பார்க்கிறாங்க. என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத்தின் நிலை மறுமை என்ற நாளில் என்னவாக இருக்கின்றது தெரிந்தாக வேண்டும்ங்கிறாங்க. திரும்ப சஜிதாக இருக்கிறாங்க. உடனே அல்லாஹ்விடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று விஷயத்தை சொல்லும் போது அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், கவலைப்பட வேண்டாம், அதிகமான மக்கள் சுவனத்தில் சென்று விடுவார்கள், அவர்கள் நன்மாரை சொல்லுகிறான் அல்லாஹ்.
வானவர் வர்றாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே, உங்களுடைய உம்மத்துக்கு நிறைய மக்கள், அதிகமான மக்கள் சொர்க்கத்துக்கு சென்றுவாங்க அப்படின்ன பிறகு எழுந்து நிமிர்ந்து உட்கார்றாங்க. அதே ஒரு சஹாபாக்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்குது. யாரும் சொல்ல உங்களுடைய உம்மத்துக்கு எவ்வளவு பேர் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம் கேட்கிறாங்க. அல்லாஹ் ரசூல் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் சொல்றாங்க, மூணு நாலு ஒண்ணு மூணு ஒண்ணு அப்படி சொல்லி வர்றாங்க. பத்தாவது யாரும் சொல்ல அல்லாஹ்விட்ட கேளுங்க, திரும்ப திரும்ப கேட்டு சொல்றாங்க. ஆனால் முடிவு என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஒட்டுமொத்த மக்கள் தொகை எடுத்துக்கு, ஒட்டுமொத்த மக்கள் உலகம் உண்டான நாள்ல இருந்து உலகம் அழியக்கூடிய நாள் வரை உள்ள மக்கள் தொகையிலிருந்து பல லட்சம் நபிமார்கள் வந்திருப்பாங்க. ஒரு லட்சம் இருபத்தி நாலாயிரம் பாங்க, அது உள்ள கணக்குல எதுலையுமே இல்ல. பல லட்சம் நபிமார் வந்திருப்பாங்க. அந்த நபிமார்களில் ஒரு பத்து லட்சம் மக்கள், பல லட்சம் நபிமார்கள் வந்துட்டாங்க. இவங்க ஒரே நபி தான், இரு நபி, பத்து லட்சம் மக்கள் இருக்காங்க வச்சுக்கிறோம். அது அப்படி பகுதியா பிரிங்க. அஞ்சு லட்சம் மக்கள் யாரோட போவாங்க? அத்தனை லட்சம் நபிமார்கள் வந்தாங்கல்ல, அத்தனை லட்சம் உம்மத்துகள் இருந்தாங்கல்ல, அவங்களோட போவாங்க. மிச்சம் பகுதி அப்படியே ஒரே ஒரு நபி போற போவாங்கன்னா நபி அவங்களோட போறாங்க. அப்ப எத்தனை பர்சன்ட் மக்கள் போறோம் பாத்துங்க. அதிகப்படியான மக்கள் இந்த தூதரோட போய்விடுவார் என்று நற்செய்தி சொன்னார்களே, அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? மனிதனுக்கு மனிதன் எவன் நன்றி செலுத்தவில்லையோ அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தணும் ஆக மாட்டான். ஒரு நபி மொழி இருக்குல்ல. அப்ப இந்த தூதர் மீது சலவாத் சொல்றது கடமை வெள்ளிக்கிழமை. அவங்க முடிச்சு சொன்னாங்களா? அல்லாஹ் சொன்னாங்க திருமறையில், என் நபி மீது நான் அருள் செய்து கொண்டிருக்கிறேன், எனது வானவர்கள் எல்லாம் அவர்கள் மீது சலவாத் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மூமின்களே, இறை விசுவாசிகளே, நீங்கள் அவர் மீது அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ஒரு பழக்கம் நமக்கு இருக்கா? இதை பழகி கொள்ள வேண்டும். சொல்லிக்கிட்டே இருக்கணும், அன்லிமிட்டடா சொல்லிட்டே இருக்கணும். ஏன்? அழகிய முன்மாதிரியாக இருந்த தூதர், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கின்ற அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு தூதர் அவங்க. அப்ப வெள்ளிக்கிழமை அமலில் முதல் அமலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது பெருமானார் மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். சரி, இரண்டாவது விஷயம், அது லிஸ்ட் போடுறாங்க. இரண்டாவது விஷயம், வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, ஒரு சின்ன நேரம் இருக்கு. அந்த நேரம் சின்ன நேரம் ஒரு வயசு, அது எப்படி கையை கண்டான்னு தெரியல. ஒரு சிறிய நேரம் இருக்கின்றது. அந்த நேரம் எங்க இருக்கு அது தெரியல, சொல்ல முடியல. லைலத்துல் இரவு மாதிரி அது மறைவாக இருக்கிறது. முதல் மகரிப்ல இருந்து மறுநாள் மகரிப் வரை இருக்கலாம். இதுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. எப்படி கேட்டீங்கன்னா, உலமாக்கள் மத்தியிலேயே இல்ல இது மகரிப் நேரம், இது அசருடைய நேரம், இல்ல இது இந்த இப்ப நான் சொற்பொழிவு ஆடிக்கிட்டு இருக்கேன், முதல் உரை முடிச்சு உட்காருவேன், இரண்டாவது எந்திரிக்கிறீங்களா அந்த கேப்பு நம்மளே ஒரு சிலர் கை தூக்குவோம்.
இதில் எதற்குமே ஆதாரம் இல்லை, எதற்குமே ஆதாரம் இல்லை. அப்ப எதற்குமே ஆதாரம் இல்லை, என்ன செய்யணும்? இந்த நேரத்தை முழுக்க முழுக்க தேடக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். ஏன் அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, மெயினான விஷயம், இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டா கேட்ச் பண்ணி யார் இருகரம் ஏந்தி அல்லாஹ்வுடன் இறைஞ்சுகிறீர்களோ அந்த துஆ கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். எப்படி நேரம் ஏதாவது தேவையுடைய மக்களா இருக்கிறவங்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாய் பொய் சொல்லுவான். தேவையுடைய மக்களாக நாம் இருக்கின்றோம். இந்த உலகத்தில் நிறைய தேவைப்படுது. செல்வ சீமாட்டியா வாழ நினைக்கிறோம், செல்வந்தர்களா வாழ நினைக்கிறோம், நோய் இல்லாம வாழ நினைக்கிறோம். குடும்பத்தில் ஆயிரம் கஷ்ட, கணவன் சரியில்லை, கணவனுக்கு மனைவி சரியில்லை, எல்லாமே சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இந்த உலகத்துல. அப்ப அந்த நேரத்தை கேட்கக்கூடிய துவா இருக்கிறது, கண்டிப்பாக கேட்டாக வேண்டும். இப்படி வாழ்ந்து போறோமா ஆயிரம் வருஷம்? மரணம் என்று வரத்தான் போகுது. கேளுங்க, யாருங்களா இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது நாம் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்க வேண்டும் ரஹ்மானே. கலிமா சொல்லக்கூடிய வார்த்தையே கடைசி வார்த்தை எனக்கு இருக்க வேண்டும் யா அல்லாஹ். மன்னரை புதுமாப்பிளை தூக்கம் தூங்கக்கூடிய இடமாக எனக்கு ஆக்கி வை ரஹ்மானே. முன்கர் நகர் இறங்கி வந்து என்னுடைய கேள்வி கேட்கும் பொழுது உறுதியாக எழுந்திருச்சு உட்கார்ந்திருந்து என்னுடைய ரப்பா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி ரஹ்மானே என்று கேட்கலாமே. மறுமை என்ற நாளில் அரசுடைய நிழல் வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானோர் கரங்களால் கௌதல் கௌசர் தடாகத்தில் நீர் அருந்த வேண்டும் யா அல்லாஹ். பெருமானாரோடு சகாபாக்களோடு முதல் முதலாக சூரத்தில் நுழையக்கூடிய கூட்டத்தில் நாங்கள் நுழைய வேண்டும் யா அல்லாஹ். கேளுங்க, கேட்கக்கூடிய தருணம் இது. அசால்ட்டா கடந்துடுறோம், ஈஸியா பாஸ் ஆகிறோம் வெள்ளிக்கிழமை மற்ற நாள் மாதிரி. அது மட்டுமா, விடுபட முடியாத இறையச்சவாதி, நல்ல வேலை செய்யக்கூடிய சாரணா இருக்கான், அல்லாம ஈடுபாடு இருக்கு, அல்லாம கூலிக்குரிய உட்காந்துடுறான், மன இச்சைக்கு ஆட்படுத்துறானே சைத்தான், அவன் சைத்தான் தான். மன இச்சைக்கு ஆட்படுத்துவான். இந்த மனுஷன் நல்ல மனுஷங்க, நல்லா இருப்பாரு, நல்ல வர வைப்பாரு, போதையை போட்டார்னா அவர் இருக்கக்கூடிய நிலையை சொல்ல முடியாது. இயல்பா நல்லவர் தான். இந்த சைத்தான் என்ன செய்யறான், அவர் ஒண்ணுமில்லாம ஆக்கி இப்படி ஆக்கிறான்னு சொல்றமே. அதே மாதிரி எத்தனை பேர் பாக்குறோம், எப்படா நோன்பு திறப்போம், எப்படா கே கடைக்கு போவோம், எப்படா அந்த தம்மை வச்சு உசு உசு அடிச்ச பிறகுதான் அவனுக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கும். அந்த போயில கசக்கி உதட்டை எடுத்து உள்ள வச்ச பிறகுதான் ரிலாக்ஸா இருக்கும். குறை சொல்லலாம், குறையை திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக கிட்டத்தட்ட காலையில ஆறு மணில இருந்து அஞ்சு மணில இருந்து இரவு ஆறரை மணி வரையும் பொறுத்த நீ உன்னால முடியுங்கிற காட்டியா இல்லையா? சிகரெட் குடிக்காம இருக்க முடியுங்கிற காட்டியா இல்லையா? இந்த மாதத்தில் மது அருந்தாமல் என்னால் இருக்க முடியும் என்றதை காட்டியா இல்லையா? அப்ப நீ நடிக்கிற, இது நடிப்பா இல்லையா? ம், அதுதான் அல்லாஹ் சொல்றான், இது நடிப்பா இல்லையா? உன்னால் அடக்க முடிஞ்சிச்சு, முடியலையா? நான் சொல்றேன் கேளுங்க மருந்து. நான் ஒரு சில விஷயத்தை விடுபட்டிருக்கேன், அழகிய மருந்து சொல்றேன். மது அருந்தக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நீங்க சிகரெட் குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, புகையில போடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இப்ப உறுதி பண்ணிடுங்க, அவன் மீது உறுதி பண்ணிடுங்க. ஏனென்றால் உங்களுக்கு இரையச்சம் உள்ளதை நாங்கள் பார்க்கிறோம். எல்லாருமே இந்த உலகத்துல ஜென்டிலா வாழணும்னு நினைக்கிறோம், கார் பங்களாவோட வாழணும்னு நினைக்கிறோம், நல்ல மனைவி மக்களோட வாழணும்னு நினைக்கிறோம். இது எவனா கெட்டு போட்டு நினைப்பானா? அப்ப சைத்தான் கெடுக்கிறானே. இப்ப உறுதி பண்ணிடுங்கள். யாரெல்லாம் எந்த விதத்தில் எந்த இடத்தில் பலவீனமாக இருக்கிறீர்களோ நீங்கள் உறுதிமொழி எடுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக யா அல்லாஹ் இனி நான் செய்ய மாட்டேன் என்று இப்ப உறுதிமொழி எடுங்க. எப்படியா போதை இருக்கிறியா, சிகரெட் இருக்கிறியா, நீங்க என்னப்பா தப்பு பண்ற, இல்ல விபச்சாரத்தின் பக்கம் போறியா, செல்போன் காலம், மகரம் இல்லாத ஆணோடு பேசிக்கிட்டு இருக்கான், மகரம் இல்லாத பெண்ணோடு பேசிக்கிட்டு, நான் எல்லாத்துக்கும் இருக்கேன், என்னை அறியாம சொல்லிப்பா. அல்லாஹ் என்ற அச்சம் உன்னுடைய உள்ளத்தில் இருந்தா இன்று சரியாக செய்ய. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக யா அல்லாஹ் உமக்காக நான் செய்ய மாட்டேன், எனக்காக உயர்வ சுவனத்தை கூடியவான் அல்லாஹ் கொடுப்பாங்க. அற்பத்தில் அற்பத்திலும் ஆசைப்படக்கூடிய அல்லாஹ். ஒரு விபச்சாரி நான் என்ன ஒரு அமல் செஞ்சிருப்பா சொல்லுவோம். அப்போ விபச்சாரி என்ன அமல் செஞ்சிருப்பா? ஒண்ணுமே இல்ல. ஒரு நாய்க்கு தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்ததான் சுவர்க்கத்தை இலவசமாக கொடுத்தானே. எத்தனை கோடி கொடுத்தாலும் சொர்க்கம் வாங்க முடியாது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. கருணை என்ற போர்வையை யார் மீது அல்லாஹ் போர்த்துகிறானோ அவர்கள் மட்டும் கிடைக்கக்கூடியது சொர்க்கம். நீ என்னாலே விழுந்து வந்து நோன்பு வச்சாலும் சொர்க்கத்தில் இருக்க முடியாது. என்னாலே தொழுதாலும் சொர்க்கத்தில் இருக்க முடியாது. என்னாலே பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நூறு வயசுக்கு அமல் செய், அது சொர்க்கத்துக்கு ஈடாகாது. அது ஆயிரம் கோடினா நீ செஞ்ச அமலெல்லாம் ஒத்த ரூபா கொடுப்பானா? கருணை கொண்டு அல்லாஹ் கொடுப்பான். யா அல்லாஹ் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுபட முடியவில்லை, உனக்காக வேண்டாம் அல்லாஹ், யாருக்காக? உனக்காக ரப்பே என்று சொல், உமக்கு கிடைக்கும் சொர்க்கம். ஏன் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவன் நினைக்கிறீங்களா இப்படியே? அல்லாஹ் கேட்கிறான், உங்களை வெறுமன விட்டு விடுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? சுபஹானல்லாஹ். எப்படி வார்த்தை பாருங்க. எப்பா வந்தேன் சாப்பிட்டான் போனோம் சொல்லி நீ வாழ்ந்துட்டு போலாம் நினைக்கிறியா? உன்னை வெறுமன விடுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அங்குலம் அங்குலமாக கேள்வி கேட்பான். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். இன்ச்சு பை இன்ச்சா கேள்வி கேட்பான். இதையெல்லாம் இந்த ஏடு நோட் பண்ணிருக்கு நினைப்போம். திறந்த புத்தகமா கழுத்தில் மாட்டியிருப்பான். ஒரு மெமரி கார்டு இங்க தொங்கும் புத்தகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னைக்கு அதுக்கு இதா சொல்றேன், ஒரு மெமரி கார்டுல ஓராண்டு இல்ல நூறு வருஷத்துக்கு பதிவு செய்ய வந்துருச்சு. இன்னைக்கு திறந்த புத்தகத்தை அல்லாஹ் காட்டுவான். நீ செய்த பிராடு பித்ராட்ட தான தர்மம் நல்லது கெட்டது அனைத்தையும் காட்டும். அந்த நாளில் வலது கையில் பட்டோலை உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் அல்லாஹ்வுக்காக நம்முடைய நிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அதே போல சரி, இத்தனை சிறப்பு இருக்கு, இதுக்காக நம்ம அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் அப்படின்னா அல்லாஹ் ரசூல் தடுக்கிறாங்க. இதான் முதல்ல சொன்னேன், வெள்ளிக்கிழமை அமல்களை கொண்டு நம்ம நிரப்பிடக்கூடாதுங்க. இரவெல்லாம் தொழுகிறங்க, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறேங்க, அதுக்கு தடை இருக்கு. அது செய்யக்கூடாது. அல்லாஹ் என்ன சொன்னாங்க? சலவாத் சொல்லுங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு, அதை தேர்வு செய்து நீங்க அல்லாஹ் துவா செய்யுங்க. இதுதான் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய அமல். அப்ப அந்த நேரத்தை என்ன செஞ்சிடாதீங்க, அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நைட்டெல்லாம் தொழுவேன், நான் பகலெல்லாம் அப்படி குர்ஆன் ஓதுவேன், நோன்பு வைப்பேன். ஒரு சில வீட்டுக்கு திங்கள் வியாழெல்லாம் பார்த்தா சாப்பிட்ற போலாம் போட்டு சுத்தம் வச்சிருப்பாங்க வீட்டை பெண்கள். சுத்தத்தை எப்படி வைக்கணும்? சுத்தம் என்பது ஈமானில் ஒரு அம்சம். அப்ப வெள்ளிக்கிழமை மட்டும் பர்டிகுலராங்கிறதுக்கு அல்லாஹ் ரசூல் தடுக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கலாமா? வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க முடியாது. ஏன்? அந்த நாள் பெருநாள் பண்ணவங்க வெள்ளிக்கிழமை ஏன் நோன்பு வைக்க கூடாது? ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எப்பயுமே அவர் நைட் வந்து தஹஜ்ஜுத் தொழுவாரு, அவருக்கு பிரச்சனை இல்லை. எப்பயுமே தூக்கம் இல்லை, ஒரு சிலர் குர்ஆன் ஓதிப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை. புதிதாக ஒரு நாளை தேர்வு செய்து அந்த வெள்ளிக்கிழமை அமல் செய்யக்கூடாது. நாங்க செஞ்சோம். எப்படி செஞ்சோம்னா, டபிள்யூ ஜமாத்துல முதல்ல உள்ளுக்குள்ள என்ட்ரு ஆகுற நாள்லாம். அப்ப வியாழக்கிழமை நைட்டு ஒரு நாள் வந்து வடபள்ளி போயிடுவோம். போய் டபிள்யூ சாத்தி எல்லாம் நாங்க ஒண்ணு சேர்ந்து அன்னைக்கு ஒரு நாள் ஈத்திக்கா, அதுக்கு குர்ஆனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இருந்தோம். ஒரு நாள் அங்க என்ன சரி நைட்ல இருந்து இருபத்தி தொழுவோம். அதே இதுக்கு என்ன செஞ்சோம், இந்த பள்ளியில நாங்க வந்த பின்னால நைட்டு பிளாஸ்க்லாம் பெரிய பெரிய பிளாஸ்லாம் கொண்டு வந்து டீயை போட்டு வச்சுட்டு டெய்லி மூணு மணி தொழுவோம். வியாழக்கிழமை நைட்டு மூணு மணி தொழுவோங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு மாசம் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு சகோதரன் சொன்னா, இல்லைங்க தொழுவ கூட தடுத்திருக்காங்க அல்லாஹ்வோட ரசூல். எப்படின்னா அல்லாஹ்வோட ரசூல் தடுத்திருக்காங்க செய்யாதீங்கன்னு சொன்ன பிறகு அந்த ஹதீஸை பார்த்த பிறகு விட்டுட்டோம். அன்னைக்கும் செலக்ட் பண்ணி செய்யக்கூடாது. ரெகுலரா செய்யறவங்க செய்யுங்க, இல்ல செலவாத்து சொல்லுங்க, இல்ல அந்த நேரத்தை கண்டுபிடித்து நீங்க துவா செய்யுங்க, துவா செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான். அப்ப அப்படியேப்பட்ட அமலும் செய்யக்கூடாது. ஏன்? பெருநாள், இது பெருநாள் தான். முந்தா நாள் நேற்று கொண்டாடுறது பெரிய பெருநாள், வருஷத்துக்கு ஒருக்கா வர்றது. இப்ப நம்ம செய்யக்கூடியது சிறிய பெருநாள். அது கொஞ்சம் உள்ள வந்துருங்க, வரையிலே கொஞ்சம் இங்க இங்க வரையும் சப்பு, இங்க வரையும் சப்பு, உள்ள வாங்க, கொஞ்சம் உள்ள வாங்க ஜி, கொஞ்சம் உள்ள வாங்க. அப்படியே சப்பு இங்கே வாங்க, அள்ளி இங்க வாங்க, பின்னால வர நிக்கிறாங்க, உள்ள நல்லா வந்துருங்க, இருவாப்பா. அப்ப சிறிய பெருநாள் என்ற காரணத்தினாலதான் அன்னைக்கு நீ நோன்பு வைக்க வேணாங்கிறாங்க. சரி, அந்த நோன்பு பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சுல வந்து பிரச்சனை இல்லை. அது எப்ப அசீஸ் நம்ம வைக்கிற நோன்பு பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு. சரி, ஆசிரா நோன்பு இருக்குல்ல, இந்த ஆசிரா நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை வந்துருது, அது விதி வழக்கு, நம்ம பள்ளித்தாகணும். சரி, இந்த அரபா நோன்பு இருக்குல்ல, அரபா நோன்புலாம் திரும்ப வசனம் இறங்குச்சு. அரபா நோன்பு வெள்ளிக்கிழமை, அந்த நாள் அரபா நோன்பு வந்துட்டா பிரச்சனை இல்லை, நீங்க அன்னைக்கு நோன்பு வைக்கலாம். இதை தவிர்த்து வெள்ளிக்கிழமை என்ன செய்யக்கூடாது, செலக்ட் பண்ணி நாம் நோன்பு வைக்க கூடாது. சரி, அடுத்த ஒரு கேள்வி வருது.
அறியாத மக்கள் கேட்கறாங்க, லேடிஸ் வந்து பள்ளிக்கு தொலை வரலாமா அப்படின்னு கேட்கறாங்க. இது நிறைய பேர் இங்கே நான் வர்றதுனால பக்கத்துல இருக்க மக்கள் ஒரு சில மக்கள் கேட்கறாங்க, லேடிஸ் பள்ளிக்கு வர்றாங்க அது எப்படிங்கன்னு. தாராளமா வரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் ஐவேறு தொழுகைக்கு வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, காலையில சுபு தொழு தொழுதுட்டு ஆண்கள் வேகமா வெளியே வந்துருவாங்கன்னு சொல்லி போட்டு நாங்க சலா கொடுத்து ஒருத்தர் கிளம்பிடுவோம் வீட்டுக்கு, ஆண்களே வெளியே வந்துருவாங்க, சங்கடமா இருக்கும், கிளம்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப பெண்கள் தாராளமா வரலாம். ஆனா பெண்களுக்கு கட்டாயமா ஜும்மா கட்டாயம் இல்லை, அதையும் தெரிஞ்சுக்கணும். அவங்க வீட்டுல லொகரம் தொழுவாங்க, கட்டாயம் வராட்டி கட்டாயம் இல்லை. அதே மாதிரி இப்ப என் வீட்டுல மனைவி நீ வந்ததே ஆகணும், அது இழுக்கவே முடியாது. விஷயம் தெரிஞ்சா கேட்பாங்க, எங்களுக்கு கட்டாயம் இல்லை பேச போகட்டுவாங்க. வர்றவங்க தடுக்கவும் கூடாதுங்கிறாங்க. அப்ப இந்த சட்டம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒண்ணு இருக்கு, சின்ன பிள்ளைகளை கூட்டு வந்துடுறீங்க. இதெல்லாம் இந்த ஜும்மா வர்றதுனால நான் நோட் பண்ணேன். ஒரு சிலர் ஏங்க சின்ன பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இல்ல, அப்படி கேட்க கூடாதுன்னு இஸ்லாம் தடுக்கு, அல்லாஹ் ரசூல் தடுக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க மேய்ச்சி உட்கார வைக்க முயற்சி பண்ணணும். இவர் நல்லா உட்காந்து பயன் கட்டிக்கிறீங்க, சின்ன பிள்ளை எந்திரிச்சு போயிடும், என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் ரசூல் தொழுதுட்டு இருக்காங்க, தன் பேரப்பிள்ளை இரண்டு காலம் மேல விட்டு தோல் பிசுல உட்காந்துக்கிறாங்க. எப்படா இறங்குவான்னு பார்த்து இருந்து எந்திரிக்கிறாங்க. சஜிதாவில இருக்காங்க, சுஜூல இருக்கும்போது பேரப்பிள்ளை வீட்டு காலை போட்டு மேல உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப நேரம் சுஜூல இருக்காங்க. அவங்க போட போட என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க நிலைக்கே வர்றாங்க. அப்ப சின்ன பிள்ளைங்க தடுக்க கூடாது, முடிஞ்ச வரை பாதுகாக்கணும், உட்கார வைக்க சொல்லுங்க, அதுவெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இப்ப இருந்து அந்த அடிப்படை கொண்டு வர வேண்டிய ஒரு இது அதுல இருக்குல்ல. அதனால சிறு பிள்ளையில தடுக்கவும் முடியாது, நம்மளும் சொல்ல முடியாது. ஒரு சிலர் தெரியாம பத்து போட வெளியே விடா அப்படி போறதுன்னு தட்டு அப்படி பத்தக்கூடாது. ஆரம்பத்திலே அப்படி செஞ்சோம்னா அதுவும் சரியா வராது. சரி, ஆண்களுக்கு கண்டிப்பாக ஆண்கள் பள்ளியில தான் தொழுவணும். வீட்டுல தொழுவ முடியுமா? எந்த தொழுவு வீட்டுல தொழுவ முடியாது. அந்த வீட்டை தீ வச்சு எரிக்கணுங்கிறாங்க அல்லாஹ் ரசூல். அப்ப ஆண்கள் ஜும்மாவுக்கு கண்டிப்பாக பள்ளிக்கு வந்துவிட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் திருமறையில் அல்லாஹ்வே சொல்றான். என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ மீ யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி ஃபதருல் பை வாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த பாங்கோசை கேட்கப்பட்டால், அழைப்பு கொடுக்கப்பட்டால், நீங்கள் என்ன வியாபாரமா இருந்தாலும் விட்டுட்டு வந்துடணும். வியாபாரத்தை விட்டுட்டு வர்றதே ஹலால், அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஏன்னா அடுத்த சொல்ற வாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், அறிந்தீர்கள் என்றால் இது ரொம்ப சிறந்தது. கடை திறந்திருக்கு, அதுக்குள்ளே பத்தாயிரம் வியாபாரம் நடந்தது அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை, அடைச்சிட்டு வா. அதை காட்டிலும் உங்கள் சிறந்தது எங்க இருக்கு? இந்த தொழுகையில் இருக்கு என்றால் சொல்றாங்க. அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க. அது எப்படி? ஆமா, வெள்ளிக்கிழமை ஆச்சா தொழுகைக்கு வரீங்களா, மிஸ்வாக் பண்ணிக்கங்க. மிஸ்வாக் அஞ்சு நேரத்துக்கு பண்ண சொல்றாங்க. உங்களுக்கு சிரமமா இருக்கும் இல்லாட்டி நான் சட்டமாக்கிடுவேன் அஞ்சு நேரமும் அப்படிங்கிறாங்க. எப்படி சிரமமா இருக்குன்னு சொல்லல, அஞ்சு நேரம் பல்லு துறக்கு துலக்கிறது சுன்னத்தான ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமை வந்தா என்ன செய்யுங்க? நீங்கள் பல் துலக்கிக் கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள். குளித்து விட்டு தலைக்கு நீங்கள் எண்ணெய் வைத்துக் கொள்ளுங்கள்.
உள்ள ஆடைகளில் நீங்கள் நல்ல ஆடை அணிந்து கொள்ளுங்கள், அந்த ஆடை மீது நீங்கள் நறுமணங்கள் பூசிக்கொள்ளுங்கள். பெண்களுக்கு இல்ல, ஆண்களுக்கு. பெண்கள் பள்ளிக்கு வந்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே கடைக்கு போனாலும் சரி, என்ன செய்யக்கூடாது? வேற மாதிரி அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, நறுமணங்கள் பூசக்கூடாது, நறுமணங்கள் பூசக்கூடாது. அலை நல்ல வாட வர்ற மாதிரி மலர்களை வைக்கக்கூடாது. அப்படி வைக்கிறதுக்கு ஏற்றதா அவங்க வீடு, அவங்க கணவன் முன்னால் அப்படி இருக்கிற அவங்க அவங்க தாய் வைப்பேன், மகரமானவங்க இருக்காங்க, தாய் வைப்பேன், அண்ணன் தம்பி அங்க வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தன்னை அழகுபடுத்திக்கலாம். ஆனா இன்னைக்கு அதுவே ஒரு நேர்மாற நடக்குது. புர்கான் போட்டு மானத்தை மறைக்கிறோம். அந்த புர்காவே பார்த்தா பட்டு ஜொகஜோதியா இருக்கும். வெளிநாட்டு புர்கா கேட்டா போறவங்க திரும்பி பாக்குற மாதிரி அந்த மாதிரி அவாய்ட் பண்ணும். தன் உடம்பை மறைக்கிறதுக்காகத்தான் புர்கா. இதுல அப்படி இருக்கக்கூடிய இருக்கு ஆளும் இருக்காங்க, அது மறைக்க வேண்டும். ஆனால் ஆண்கள் என்ன செய்ய, உள்ளாடை நல்ல ஆடை எடுத்து நீங்கள் உடுத்திக் கொண்டு நறுமணம் பூசி நீங்க பள்ளிக்கு வர வேண்டும். சரி, பள்ளிக்கு வந்துடுறீங்க. வந்த உடனே என்ன செய்யலாம்? அல்லாஹ் ரசூல் பேசிட்டு கேட்கறாங்க, எப்பா ரெண்டு ரகாய் தொழுத்தியாங்கிறாங்க. வந்து அவர் உட்கார்றாரு, எப்பா ரெண்டு ரகாய் தொழுத்தியாங்கிறாங்க. சாப கல்பத்து கேட்கறாங்க, தொழுகிறாங்க, எந்த தொழுதுங்கிறாங்க. இதுவும் சுன்னத். அந்த உட்காரக்கூடாது, இரண்டு ரக்காய் தொழுது தான் அவர் கீழே உட்காரணும். இது நிறைய பேர் செய்யறது இல்ல. சரி, அதற்கடுத்து பள்ளிக்கு வேகமாடுறோம்ல, இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வருஷத்துக்கு ஒருக்கா குர்பானி கொடுக்குறோம், வருஷத்துக்கு ஒருக்கா குர்பானி கொடுக்குறோம்ங்க. வார வாரம் குர்பானி கொடுக்குறோம் ஒட்டகத்தை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, யார் ஒருவர் முதல் கூட்டமாக நீங்கள் பள்ளியில் நுழைந்து விடுகிறீர்களோ உங்களுக்கு உண்டா நன்மை என்ன தெரியுமா? ஒரு ஆட்டை வாங்கி அதை பார்த்தா மேக்கப் பண்ணி ஒரே ஓட்டிக்கிட்டு போய் அந்த பெருநாள் அன்னைக்கு அதை அறுத்து என்ன செய்யறான்? இது அவ்வளவு செய்வானப்பா. வார வாரம் உங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை வேணுமா? வேகமா பள்ளிக்கு வந்துருங்க. பன்னெண்டு மணியா பதினொன்றையா போட்டி போட்டு வாங்க பள்ளிக்கு வேகமா வந்து பள்ளியில உட்கார்ந்து இருக்குங்க. உட்கார்ந்து இருக்க நேரமெல்லாம் உங்களுக்கா பாவமணி பானல் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. முதல் கூட்டமாக யார் பள்ளிக்குள் நுழைந்து விட்டீர்களோ அவர்கள் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை அவருக்கு எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். அடுத்தவருக்கு ஒரு மாட்டை எடுத்து குர்பானி கொடுத்த நன்மை எழுதப்படும். அடுத்தவருக்கு ஒரு ஆட்டை எடுத்து குர்பானி கொடுத்த நன்மை எழுதப்படும். அடுத்த ஒருவருக்கு ஒரு கோழி, அடுத்த ஒருவருக்கு ஒரு முட்டை என்று அப்படி கேட்டகரி வாரியா பிரிச்சு இந்த நன்மைகள் உங்களுக்கு எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும் போறாங்க. சரி, இதுதான் ஆக கடைசியான கிஃப்ட் முட்டை. முட்டைனா நம்ம கிளாஸ்ல வாங்குற முட்டை இல்ல, கிளாஸ்ல முட்டைன்னா முட்டைன்னு அர்த்தம். இதுல அந்த முட்டை அளவுக்கு நன்மை இருக்கு. அப்ப இதையும் காட்டிலும் இப்ப வர்றவங்க உள்ள இமாம் மெம்பர்ல ஏறுறாரு. ஏறும்போது என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய வானவர்கள் உள்ள வந்து உட்காந்துருவாங்க. வானவர்கள் ஒரு பள்ளிக்கு எத்தனை நுழைவாயில் இருக்கிறதோ அத்தனை நுழைவாயில் வானவர் நிற்பாங்க. இமாம் மெம்பரில் ஏறிவிட்ட பின்னால அவங்க என்ன செய்வாங்க? உள்ள வந்து உட்காந்துருவாங்க.
உங்க அந்த லிஸ்ட்ல நீங்க இருக்க மாட்டீங்க. யார் முந்தி வந்தோமோ அவர்கள் எல்லாம் அவர் பேரை பதிவு செய்வாங்க. இப்ப லேட்டா வர்றீங்க, அவர்கள் அந்த ஜும்மாவுடைய லிஸ்ட்ல அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படின்னா நான் கேட்கிறேன், இந்த உலகத்துல ஒரு பேச்சு போட்டி, ஏதோ ஒரு போட்டிக்கு போறான், லிஸ்ட்ல இல்ல வந்தேன்லப்பா, அப்ப ஏன் பேர் ஏன் இல்ல, எவ்வளவு சண்டை அடிப்போம், வந்தேன்லப்பா போட்டியில கலந்துக்கிட்டேன், உண்மை, ஜும்மாவுக்கு வந்தீங்க உண்மைதான், ஜும்மாவுல உட்காந்துருக்கீங்க உண்மைதான், லிஸ்ட்ல உங்க பேர் வராதே, இதுல எந்த நன்மை அடைஞ்சுக்கிறோம் நம்ம? அதுக்குத்தான் அல்லாஹ் சொல்றாங்க, சஹாபாக்கள் முன்னக்கூடியே ரெடி ஆயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை அப்படி ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அதில் அவ்வளவு நன்மைகள் இருப்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்ல, லேட்டா வர்றோமா, இது ஒரு விஷயம். இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மாதிரி லேட்டா வர்றோம்லங்க, லேட்டா வரக்கூடிய வர்றதே லேட்டு. இந்த இருக்காளுக்கு சலாம் சொல்றது நமக்கு தர்ம சங்கடம் போயிடும். ஜும்மாக்குள்ள வர்றதா சொல்றேன், சலாம் அலைக்கும் அப்படிங்கிறது நல்லா இருக்கிற என்ன மெலிஞ்சிட்டீங்க, ட்ரெஸ் எல்லாம் நோம்பு இருக்கிறதா, பின்னால் பேச்சு. பல முறை ஜும்மா வந்து அறிவிப்பு செஞ்சிருக்கேன், இதெல்லாம் கேட்கக்கூடாது. சலாம் சொல்லுவது சுன்னத்து, சலாத்துக்கு பதில் சொல்லுவது ஃபர்லு, அது ஜும்மாவில் கிடையாது. உள்ள வந்தோமா உட்கார்ந்து இருப்பவர்கள் சொற்பொழிவு மட்டும் கேட்கணும். வெளியே இருந்து வர்றாங்களா அமைதியா உட்கார்ந்து வரணும். ஓடி வந்து கையை குடுக்க, கட்டி பிடிச்சி முசாவா பண்றது, அவர் நல விசாரிக்கிறது, இது பெண்கள் சைடு நிறைய இடத்துல ஒரு தகவல் வந்துச்சு எனக்கு. சரி, அதனால சொல்றேன், உங்களுடைய தொழுகை ஜும்மாவை வீணடிச்சாதீங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றாங்க, இப்ப பக்கத்துல ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க பேசவே இல்லை, பேசாதப்பா அப்படி என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்களுடைய ஜும்மா போயிருக்கிறாங்க. ஆனா இன்னும் சுச்சமா சொல்றாங்க, புத்தகத்தை சுமக்கக்கூடிய கழுதை மாதிரி நீங்க ஆயிராங்கிறாங்க அல்லாஹ் ரசூல். கழுதைக்கு என்ன தெரியும்? அது ஒண்ணும் தெரியாது, அது வாட்டில் அலையும், மேல ஏதாவது வெயிட்டு தூக்கி வச்சா அது வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்க. அப்ப இதுவும் அதில் உள்ள ஒரு விஷயமா இருக்கின்றது. இதை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும்.